விட போகிறோம்.
நீங்க சொன்ன சேமியா
கூடுதலாக அந்த நெக்ரோ சோடா ஊற்றி
அம்மா குழம்பே.
என்ன குரலை காணையில அக்கா. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டாக நாங்கள் நிற்கிறோம். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், என்ன பார்க்க போகிறோம் அக்கா?
இன்றைக்கு நாங்கள் தேங்காய் பாலில் பாயாசம் காய்ச்ச போகிறோம்.
தேங்காய் பாலில் பாயாசம் காய்ச்ச போகிறோம் என்ன. அப்போ ஏன் நாங்கள் இன்றைக்கு செய்கிறோம்னு சொல்லி சொன்னால், உண்மையாகவே நேற்று ஜெரோமி ஒரே கேட்டுக்கொண்டு இருந்தது என்னண்டா பாயாசம் செய்தர சொல்லி. எனக்கா அப்போ 2-3 நாளாக ஒரே கேட்டபடி செய்தர சொல்லி.
ஓமோம், 2-3 நாளாக ஒரே கரைச்சல் செய்து தர சொல்லி.
அப்போ சரி, அப்போ ஜெரோமியோட விருப்பத்துக்காக நாங்கள் வந்து இன்றைக்கு பாயாசம் செய்ய போகிறோம். அப்போ அதை நாங்கள் இன்றைக்கு வீடியோவில் பதிவிட போகிறோம் என்ன.
ஓமோம்.
ம்
சரி, இப்போ நாங்கள் பாயாசத்துக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமோ?
ம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேமியா எடுத்து வச்சிருக்கிறோம். சேமியா, மற்ற இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் சவ்வரிசி, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான் முத்து, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளம்ஸ், இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏலக்காய், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பால், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி. இதை பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து அதாவது முதல் பால்.
அதாவது
ம்.
சரி, நாங்கள் எப்படி செய்யறன்றதை பார்ப்போம். சரி, நாங்கள் இனி இப்போ எப்படி பாயாசம் செய்யறதுன்றதை பார்ப்போம்.
என்னப்பா ஜோவல் சிரிக்கிறேன்னு சொல்லி சொன்னால், அக்கா வந்து சிரிக்கிறான்னு சொன்னால், அக்கா வந்து அந்த முதல் பாலுக்கு ஒரு திருப்பி ஒரு இன்னொரு பேருன்னு சொன்னவா என்ன ஜோவல்?
ம்.
நான் அக்கா என்னன்றது என்ன பேர் அக்கா?
சரியா?
என்ன அப்ப அதை சொல்லட்டானாக்கா வேண்டாமா, அதை வெட்டட்டாமா, அப்படி விளையாட்டு தெரிஞ்சதா சொல்றாளே என்ன இருக்கு என்ன.
இல்லை, அதான் புதுசாக ஏதோ கேட்ட மாதிரி கிடந்த.
அதுதான் ஏதாவது முதல் அந்த பேர் பாவிக்கிறது எனக்கா. அப்ப சிறாக்களுக்கு விழாங்க
நாங்கள் நீ முதலாவே சொல்லிட்டோம்டா. சரி, முதல் பாலன்னு சொன்ன விஷயம் முடிஞ்சது.
விஷயம் முடிஞ்சது.
இதுக்காகவே எனக்கு சும்மா தேவையில்லாத கதைகள் இல்லை.
அதுக்கு டக்குன்னு சொல்லிட்டா ஜோவேல், அதை வெட்டி விட்டா நைஸா புள்ளையோ தெரியாதாமா வெட்டி விட்டுட்டாமா.
ம்.
சரியா, அப்ப நாங்க அப்படியே என்ன மாதிரி எப்படி செய்யறன்றப்பா அப்ப வேணாக்கா.
ஓ சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அடுப்பை ஒன் பண்ணி என்ன செய்ய போகிறோம்னா சட்டியை நல்ல வடிவாக காய விடுவோம். ஏன் காய விடுவோம் சரி?
ஓய் குளிர் தண்டுதான்.
ஏன் அப்படியோ?
ம் சட்டி குளிர் தண்டு.
உங்களுக்கு குளிருதோ சட்டியை குளிருதோ? ஆ
முதல்ல அதை என்ன வேணும் உங்களுக்கு எடுத்தாரு, கஷ்டப்படக்கூடாதுன்னு.
கஷ்டப்படக்கூடாது. சரி, அப்போ நேற்று மழைக்கெல்லாம் என்ன செய்த நீங்கள்?
நேற்று மழைக்கு என்ன செய்து நாங்கள் வீட்டில் தான் இருந்தோம். நாங்கள் ஒரு டவுன் நேற்று சரியான மழை,
கடும் மழை இல்லை என்ன? ஓ, வெளியில் வெளிக்கிடவே இல்லாமல் போச்சு என்ன?
ஒரு நாளும் இல்லாத மழை என்ன?
ஓ, சரியான
ஒரு நாளும் இல்லாத மழை. அதோட எங்களோட ரோட் பார்த்தீங்கன்னா அப்பா என்ன ஒரு வெள்ளம் போய் கொள்ள சரியா
அந்த வெள்ளத்தால நேற்று நான் உங்களை இந்த பக்கம் பெறவே இல்லை தெரியுமோ? நான் வீட்டிலேயே இருந்துட்டேன்.
சரியான ஒரு கஷ்டம் போக்குவரத்து.
சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா சவரிசியை தாங்கோ.
சவ்வரிசி
சவரிசியை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் லைட்டாக வறுக்க வேணும்.
இப்போ வறுக்காம போட்டா என்ன நடக்கும்?
வறுக்காமல் போட்டால் பிள்ளை அந்த களியாக வந்துடும்.
பார்த்து
களியாக வரும். வறுத்தா தான் அந்த ஒன்று ஒன்றா தனித்தனியவா தென்படும் உங்களுக்கு.
அந்த ரவை செய்த மாதிரி
ம்.
என்ன குட்டி குட்டி வட்டம் என்ன சேமியா? என்ன சாமான் இது?
சேமியா தான்.
சேமியா.
சோய் சவ்வரிசி நானும் சொல்ல வாங்குவோமா?
நான் சப்பாத்தி எடுத்து சேமியாவா? அப்படி விளையாட்டு
என்ன அது உண்மையிலே என்னது சவ்வரிசி தான்.
என்ன சப்பாத்தி?
நீங்கள் சொன்ன சேமியா சரியா?
அதை என்ன சொல்லுங்க அப்ப?
நான்
கரனால டச்சில் இல்லையே இல்லை காய்ச்சி, அதான் அந்த மறாதியோ.
ஓ ஆட முதலண்டா அடிக்கடி செய்த நீங்கள் என்ன? அப்பண்டே நீங்கள் காய்ச்சி தாங்க, நான் குடிக்கிறேன்.
என்ன நான் கேட்டா நீங்க வேணாம் நீங்க.
முதல் நம்புறது.
சரி, அப்படியே என்ன சாமான் சவ்வரிசி வந்து வறுபட்டு கொண்டு இருக்குது. நாங்கள் வறுபட்ட பிறகு எப்படி இருக்கிறன்றதை பார்ப்போம்.
பாப்போம் என்ன? பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த
மறந்து நீங்க ஒரு
சவ்வரிசி நல்லா வறுத்தாச்சு.
அதால் யோசிக்குது.
அப்படி யோசிக்கிறார்,
சரி, யோசிக்கல. வெயிலுக்கு வெயில் குத்துதப்பா கண்ணுக்கு.
மயக்குதோ.
ஆனால் வெயில் கொஞ்சம் படுது தான்.
கண்ணுக்கு குத்துறாரு. சொல்ல வந்த சொல்லக்கூடி மறக்க வேண்டிய நிலைமை தெரியுமா?
சேமியாவோ சவ்வரிசியோடு மறந்து போட்டீங்க, அதான் பிரச்சனை. சரி சொல்லுங்க.
சரி, சவ்வரிசி நல்லா வரப்பட்டுட்டுது. நாங்கள் அதை எடுப்போமா?
சரி, ரைட். அப்போ சவ்வரிசி நல்லா வறுபட்டுட்டேனே. இனி அடுத்ததா என்னக்கா?
ஓ, இப்போ நாங்கள் அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சேமியா வறுக்க போகிறோம்.
சேமியா.
கச்சான இப்போ வறுக்க இல்லை.
அக்கா எடுத்து சாப்பிட்டுருவா.
ரொசேலியில் தொல்லை தாங்க இல்லை, அது தெரியுமோ?
அக்காண்ட விஷயத்துல முந்திட்டாயோ.
அதுக்காகத்தான் நான் கடைசியா கச்சான வறுப்பமென்று இருக்கிறேன் தெரியுமோ?
ஓய்,
போன முறையெல்லாம் முதல் வறுத்து அங்கே கரவாசி இல்லாமலே போட்டுது.
அப்ப இது சேமியாவும் நல்லா வறுக்கணும் என்ன,
ஓ, நல்லா என்ன அது ஒரு லைட்டாக வறுக்கிறது.
ஒரு அளவாக வறுக்கணும்.
ம் ம் சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் சேமியா வறுபட்டுட்டு தான்.
அதையும் வறுத்துட்டு நாங்கள் பார்க்கலாம்.
அதே பின்னால் பார்க்குறீங்க.
வெயிலப்பா கடவுள்.
ஓய்,
சரி, இப்போ நாங்கள் இதை எடுப்போமா?
சாமி அடி எனக்கு அரிசி போடு.
ஓ லைட்டாக நீங்கள் செய்ய மாட்டீங்கள் சும்மா. வேற அடுத்தது கச்சா.
அடுத்து என்ன வேணும்? கச்சான். அக்காவுக்கு பிடிச்ச கச்சான் பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஐயோ இப்போ வறுத்துட்டு இவ்வளவு இருக்கோ எனக்கு தெரியாதா?
கச்சானை கொஞ்சம் கூட வேண்டி இருக்கலாம்.
அதுதான் நான் 50 ரூபா தான் வாங்கினேன். எனக்கு
ஏன் சார் நீங்களே சொல்கிறீங்க உங்களுக்கு விருப்பம் உண்டு.
உண்மையாக விருப்பம் தான்.
ம்
ஏன் திடீரென இன்றைக்கு பாயாசம்?
அதான் சொன்னேனே ஜெரோமி ஒரே கேட்குதல்ல.
ஜெரோமி ஆண்டு முந்த நாள் இந்த ஆண்டு வேற கேட்டது அம்மு பாயாசம் காய்ச்சித்தாங்க உண்டு.
ஆனால் பாயாசம் என்றாலே இந்த பல்லு பிடுங்கினா ஞாபகம் தான் வரும்.
அதுதான்.
பல்லு பிடுங்க தான் பாயாசம் காய்ச்சி குடிக்கிறது என்ன?
ம்.
ஆனால் உண்மையாக பாயாசம் மட்டும் அப்போ குடிங்க சார், நல்ல மழை அடித்து ஊற்றி கொண்டு இருக்க சுட சுட குடிக்கணும், நல்ல ஒரு உண்மையா நல்லா இருக்கும் தெரியுமா?
ஏ குளிருக்கோ?
ஏன் வெயிலுக்கா குடிக்கக்கூடாதோ?
வேலைக்கு குடிபடாது அக்காக்கு.
வெயிலுக்கா குடிக்கிறத விட இந்த மழை குளிர் குடிக்க அது ஒரு தனி இது.
சுவை
உடனே மழை வர மாட்டேன் நேற்று நான் பாயாசத்துக்கா நல்ல மழை அடிச்சு ஊற்றணும், பாயாசம் இருக்கா காய்ச்சுவோம்.
அதான் இப்போ உங்களுக்கு அதுதானே. ஆனால் இன்றைக்கு கேட்ட பார்த்தீங்கன்னா மழை பெருசா இல்லை
மழை இல்லை இந்த வந்துட்டேன்.
சொல்கிறதுக்கு.
ம்
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கச்சான் போட்டு இப்போ வறுக்கிறோம் என்னக்கா.
ஆமாம்.
அப்போ கச்சான் வந்து நல்லா வறுபட்டு கொண்டு இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் வறுபட்ட பிறகு எடுக்க பார்ப்போம் அப்படி என்னென்ன.
ஓ கச்சான் நல்ல வடிவாக வறுபட்டுட்டுது. இப்போ நாங்கள் இதை எடுத்து போது நீக்கி உடைச்சி வைப்போம் என்ன?
ம். இந்த வாசம் இருக்கு இந்த கச்சான் வறுத்து.
ஓய் ம் சரி இப்படியே
இந்த வாசம் கேஸை நிப்பாட்டுங்கோ.
பெருசாக நீங்கள் இந்த கோதெல்லாம் வடிவாக உடைச்சி எடுங்க சரியோ?
ஓ. ம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாமே நல்லா வடிவாக வறுத்து எடுத்துகிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தேங்காய் பாலை விட்டு கொதிக்க விட போகிறோம். தேங்காய் பாலை வடிவாக கொதிக்கணுமே ரோசாயனி.
ஓ.
நாங்கள் இது நல்லா கொதிச்சு கொண்டு வரைக்க
தேங்காய் பாலும் தேவையான அளவு நாங்கள் எல்லாம் செய்து ஊற்றி வச்சிருக்கிறோம் என்ன.
எடுத்து வச்சுக்கணும்.
அப்போ இது நல்லா கொதிக்கணும்.
ஓ கொதிச்சு கொண்டு வரைக்க பார்ப்போம்.
கொதிச்சு கொண்டு வரைக்க பார்ப்போம்.
ம் சொன்னால் தேங்காய் பால் நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்கு. இந்த இடத்துல நான் என்ன செய்ய போறேன்னா சீனி சேர்க்க போகிறேன். சரி சீனி தான்
ம்.
தேவையான அளவு சீனி போட போகிறேன்னா.
சீனி என்ன அப்படியே கரையணும் என்ன?
ஆமாம் சீனியை நான் சேர்த்துட்டு அப்படியே நாங்கள் வறுத்து வச்ச சவ்வரிசியை போட போகிறோம்.
அப்படியே எங்களை நான் வந்து கச்சான் கோது வந்து நீக்கி போடுறேன் இதுக்குள்ள.
இந்த வாய்க்கும் போகுதாகுமா?
ஓ.
கச்சான் கோதுகளை நீக்கி அங்கே வாய்க்குள்ளே தான் போடப்படுது.
இந்த உங்களுக்கு என்ன போடுறேன்.
நல்லா இருக்கு. கட்டை வச்சா. ம்
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் சவ்வரிசி நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க.
ம்
இப்படியே நான் என்ன செய்ய போகிறேன்னா சேமியாவையும் இதுக்கு போட்டு சேர்த்து அவிய விட போகிறோம்.
போட போகிறோம். ம் பெரிய வட்டமாக வேறு என்னக்கா?
ஓ, இது அவிய கிடக்கு இன்னும். நான் இப்போ என்னென்னா சேமியாவும் அவியணுமல்லோ, அதுக்காகத்தான் நான் இப்போ ஒரு இடக்கட்டத்துக்கு அந்த சேமியாவையும் போட்டேன் நான்.
ம் ஆமாம். ம்
இப்படியே நாங்கள் இந்த கச்சானையும் சேர்த்து அவிய விடுவோம் என்ன.
ஓகே, இந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஏலக்காவும் போட போகிறோம். ஏலக்காய் போடட்டோம்.
ம் ஆ போடுங்க.
ஏலக்காய் ஒன்று
ஏலக்காயும் இடிச்சல்ல போடுவானு.
பிடிச்சி தான் வச்சிருக்கோம் இல்லை.
ஆ, இடித்து வச்சிருக்கு.
வறுத்து எல்லாம் முடிச்சு வச்சிருக்கிறோம்.
ம்
ஏலக்காய் தான் நல்ல வாசமாக இருக்கும்.
ம்
ஏலக்காய் நல்ல வாசமாக இருக்கும். ம் சரி, அப்போ ஏலக்காவும் வந்து நாங்கள் போட்டாச்சு.
சரி.
இனிமேல் இதெல்லாம் நல்லா அவியணும் என்ன,
ம் நல்லா கொதிச்சு ஓ நல்லா அவிஞ்சு வரணும்.
நல்லா அவிஞ்சு வர விட்டு நாங்கள் அடுத்த ஆட்டம் பார்ப்போம்.
பார்ப்போம் என்ன. இப்படியே நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் புலாம்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அந்த புலாம்ஸையும் சேர்த்து அவிய விடுவோமா. அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சவ்வரிசி, சேமியா, கச்சான், பிளாம்ஸ் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக கொதிச்சுங்க பாருங்க. நல்லா அவிஞ்சிட்டு சவ்வரிசி எல்லாம். இப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எடுத்து வச்ச முதல் பால் இதையும் ஒருக்கா இதோட சேர்ப்போம். ம்
எங்களுடைய பால் பாயாசம் ரெடியாகி கொண்டு வருது. நல்ல திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் அந்த வடிவா அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா?
திக்காக இருக்கு என்ன?
கொஞ்சம் முட்டை முட்டையாக தெரியுதில்ல?
ம். ஆனால் பரவாயில்ல, கச்சானும் ப்ளம்ஸும் காணுமென்று தான் நினைக்கிறேன் என்ன?
ஆமாம்.
காணும் காணும். அது நான் ஒன்றும் சாப்பிடல இன்றைக்கு.
ம்.
ஏன் ரோசேனி முடிய சொல்லி போடணுன்றக்கா?
இன்றைக்கு நான் கச்சான இடையில சாப்பிட அப்படியே கச்சானெல்லாம் காணும்.
என் வயிற்றுக்கு அது பிரச்சனையோ?
என்ன சொல்லுங்க அப்ப அக்கா மெயினாக சாப்பிட இல்லை, அதான் இவ்வளவு இருந்தது.
சரியா?
சரிக்கு சரி இருந்தாக்கான காரணம் வந்து அக்கா சாப்பிட இல்லை.
ஐயோ. ம்
ம்
நான் வளமையாக சாப்பிட்றேன் இல்லை. ம் ம்
பாவம்
இப்போ பாயாசம் எவ்வளோ காய்ச்சுறீங்களோ ஒருத்தருக்குமே பாயாசம் பிடிக்காது. ஜெரோமிக்கும் எனக்கும் தான் பிடிக்கும்.
ஆ ரோசாயனிக்கும் பிடிக்காதோ?
பாரு கதைய.
ருசானி.
எனக்கு பிடிக்காது, ஆனால் குடிப்பேன்.
ஓய். சரி, எங்களுடைய பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
ஆனால் சில பேர்
என்னண்டு?
பாயாசம் ரெடி ஆகிட்டு, ஆனால் சில பேர் இந்த பாயாசம் காய்ச்சக்குள்ளே கலர் கலராக போட்டு காய்ச்சி வேணுமல்லோ.
அது கலரிங் போடுறாங்க
ஓ, கலரிங் போடுறது அது நெக்டோ சோடா எல்லாம் ஊத்துறே
கலரிங் இல்லை,
சில பேர் வந்து ஒரு சரி நெக்டோ சோடா விடுறது.
இல்லை.
அதை அந்த இதை வறுக்காமல் போட்டுட்டு அந்த அதுக்கு பிறகு நெக்டோ சோடா விட்டாலாம் அந்த இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வருமாமன்னு சொல்லினோம்.
ம்
ஓ, ஆனால் எனக்கு தெரியாது, நான் விடையில் ஒரு நாளும்.
அதுக்காண்டியா? ஆனால் நான் கூடுதலாக அந்த நெக்டோ சோடா ஊத்துனதை கண்டிருக்கிறேன், மற்றபடி தெரியல
ம்
கலர் இருக்கு என்ன.
கலருக்கு.
ஆனால் மற்ற அந்த பைனாப்பிள்ளையும் செய்வினோம். அது என்ன மாதிரி இப்போ அந்த பவுடராக இருக்கோ தெரியலை, இல்லாட்டி எதுவும் இந்த கலராக எது மூத்துறதோ தெரியலை. அந்த பைனாப்பிள் லைம் இருக்குது, அது சும்மா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ எனக்கு தெரியாது.
எனக்கு என்ன ஒரே தான் செய்ய தெரியும்.
ம் அது நான் சொல்லி கொடுத்தபடியா செய்ய தெரியும்.
அதே என்ன கலரை ஊற்றி விட்டாச்சு.
ம்
அக்கா பிள்ளைக்கு நான் பைனாப்பிள் செய்கிற பழக்கி விடுறேன்.
இதை நம்புறீங்களா ரோசா? நீ எனக்கு பழக்க போதான். ம்
பைனாப்பிள் பாயாசம் செய்கிற பழக்கி விடுறோம் அக்காவுக்கு. அடுத்த பழக்கிட்டு நாங்கள் அடுத்த வீடியோவில் அக்கா இப்படி செய்கிறான்றதப்பா.
ரோசை, நான் பவடிக்கல, நீங்கள் செய்யுங்க, நான் பக்கத்தில் பார்க்குறேன். அந்த பையனை பாயாசம் செய்கிறப்ப. ம்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை பாயாசம் வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் அதை வந்து எப்படி இருக்கிறதா குடிச்சு பார்ப்போம் என்ன. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பாயாசம் வந்து ரெடி ஆகிட்டு என்ன, நாங்கள் வந்து ரெண்டு பேருக்குமே கப்பில் விட்டு ஆற வச்சு நாங்கள் அதை வந்து இப்போ குடிக்க போகிறோம்.
ம்
என்னக்கா என்ன குரலை காலையில் அக்கா பாயாசத்தை கலப்பு போல எனக்கு
குரலெல்லாம் அடைச்சி போயிட்டு போல.
களைச்சு போயிட்டு.
குடிக்க முன்னாமே அக்கா குரலெல்லாம் அடைச்சிட்டு வழியில அதில் குரலை.
ம் அதான்.
சரி, அப்போ குடிச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம்
குடிச்சு பார்க்காம சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
குடிச்சு பார்க்காமலும் டேஸ்ட்டாக குடிச்சாலும்
ஜெரோ கேட்டது ஜெரோமி, குடிக்கிறது யார்?
குடிக்கிறத வந்து எல்லாரும்.
ம்
இப்போ நாங்கள் வந்து பாயாசம் வந்து குடிச்சு பார்க்க போகிறோம்.
ரோசாயி சுட இல்லையா, பயமா கிடக்கு.
நான் பார்க்கவே நல்லா இருக்கு பாயாசம். பாய்சன்
காணும், ஆனால் யோகாவுக்கு தான் இனிப்பு காணும் நினைக்கிறேன்.
காணாதா? பரவாயில்ல, காணும் காணும்.
அளவாக இருக்கு இனிப்பு.
கடவுளே, இனிப்பு காணும்.
இல்லை இனிப்பெல்லாம் குறைச்சாச்சு.
ஆனால் கச்சாண்டெல்லாம் நல்லா நிறைய கச்சாண்டெல்லாம் போட்டு நல்லா இருக்கு.
ம் கச்சான் பிளாம்ஸ் என்ன நல்லா இருக்கு.
ம்
நல்லா திக்னஸாக இருக்கு என்ன?
ம்
அக்கா வந்து ரெண்டா அந்த அதுக்குள்ளே பாயாசம் செய்த சட்டிக்குள்ளே தேடி தேடி கச்சாண்டம் எடுத்து அந்த கப்புக்கு போட்டவா
பச்சை போய் சொல்ற தெரியுமா? ம்
நான் போட்டு கொடுக்க என்ன இதில் கச்சாணியை காணையில் கரண்டியால் எடுத்து துளாவி
ஆ அப்போ தான் தான் நம்ம வேலை செய்திருக்கிறா.
போட்டதா?
கச்சானை போட்டு
இன்னொரு கப்பில் ஊற்றி கிடக்கா இருக்கு எனக்கோ?
அது அக்கா காரை விட்டு கிடாக்க திருப்பி இதை குடிச்ச முடியாது.
ஆற விட்டு கிடக்கு தெரியுமா? இங்க பச்சை போய் சொல்றா தெரியுமா? நான் இந்த கப்பு குடிப்பேனோ எனக்கு தெரியாது, ஒரு டவுட் தெரியுமா?
இல்லை நான் இப்போ குடிக்க மாட்டேன், நான் லேட்டாக தான் குடிப்பேன்.
அதான் சொன்னேன் அக்கா
நான் ரோசாயணி தான் மத்தியானம் சாப்பாடு எல்லாம் குறைச்சிட்டு. இங்க நல்லா சொல்லுவாய், நான் குடிக்க இல்லை, நீ தான் திருப்பியும் குடிக்கிறதா தான் அந்த நார விட்டுக்கிறாங்க.
சரி சரி, சாப்பிட்றதில்ல குடிக்கிறதில்ல என்ன பக்கம் இருக்கு?
ஏன் நல்லா சொல்லுவீங்க? சத்தியமா நான் இவ்வளவு குடிக்கிறதே பெரும்பாடு. நல்லா சொல்லுவீங்க. ம்
அக்கா தண்ணி விடாய பண்ணவா.
ஆ அதான் பாயாசம்.
நான் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் தெரியுமா? சி நான் பிள்ளை இனிப்பெல்லாம் குடிக்கிறதில்ல தெரியுமா?
ம்
நிறைய. ம்
அக்கா வந்து இனிப்பு குடிக்க மாட்டா, நான் கேட்டு சொன்னா சாப்பிடுவா.
கண்ட சண்டை யாரும் தான் சாப்பிடாங்க வேணா,
ம்
ம்
எல்லாரும் சாப்பிடணும் தானே கண்ட சண்டை.
அப்போ உண்மையாகவே இன்றைக்கு வந்து அக்கா செய்த பாயாசம் வந்து உண்மையான டேஸ்ட் இருக்கு. ஆனால் இனிப்பு பார்த்தீங்கன்னா சுடைக்கு தான் அப்படி இனிப்பு தெரியல.
ஆ இனிக்குது.
ஆனால் இனிப்பாக தான் இருக்கு,
அளவா இருக்கு என்ன?
ஓ
அளவாக இருக்கு காணும்.
ம்
இதை விட போட்டாலும் குடிக்க இல்லை அது.
குடிக்கவே இல்லை. அதுதான் அளவண்டியில் அது கூடித்தான் இருக்குது.
அதோட அதிக இனிப்பு வந்து உடம்புக்கு கேடு.
சரி, இனிப்பு போடக்கூடாது கூடுதலாக.
அப்போ உண்மையாகவே அப்போ எங்களுடைய பாயசம் வந்து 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 நல்லா டேஸ்டியாக இருக்குது,
ஆனால் இந்த மழை குளிருக்கு குடிக்க நல்லா இருக்கும் என்ன?
நல்லா இருக்குது.
உண்மையாதான்.
இளஞ்சூடா குடிக்க நல்லா இருக்கு எனக்கா.
நேற்று மண்டைக்கும் சரியா, நேற்று பயங்கரமெல்லாம் நண்டைக்கு ஓரளவு பரவாயில்லை. அந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கு. வேலையை குடித்தா தான் மற்ற கப்பையும் எடுத்து குடிக்கலாம்.
அது நான் இந்த கரண்டி வைக்க,
இப்படி மினக்கட்டுக்கு என்னது?
இந்த கரண்டியை வைக்க வேண்டாம், அந்த கரண்டி
ஏன்னா அது கொஞ்சம் பெரிய கரண்டி.
என்ன பட்டனை குடிச்சு முடிக்கலாம் இல்லை நம்மள குழந்தையடி வா அப்படி.
இந்த கரண்டி எனக்கு எந்த மூளைக்காவும்
பெருசுண்டா தானே குயிக்காக குடிக்கலாம்.
அது
சனினோட சண்டை பிடிச்சது கரண்டி மாத்தின தெரியுமா? விஷயத்துல முந்துறேன் நான், அதை அவிட்டு விட்டுறேன் பயத்துல கொட்ட விஷயத்துல முந்துது தெரியுமா?
இப்போ சரி வேலையை குடிங்க, வச்சு கொண்டிருக்கான் குடிச்சு போட்டு
அதுதான். ஆனால் உண்மையாகவே நான் சும்மா ஜோக்கா சொல்கிறேன்னா உண்மையாக நல்லா டேஸ்டாக இருக்கு. என்ன
சூப்பராக இருக்கு என்ன? ஆள் காய்ச்சினா தெரியும் தானே எப்படி எந்த
மேடம் பார்க்க தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்கும்.
கரண்டி இல்லாமல் குடிக்கல அது.
ம் ம்
கரண்டி தான் வேணும். என்ன சொன்ன தண்ணியாண்டாலும் குடிச்ச மாதிரி இருக்கா இல்லை,
ம் சரி, அப்படி டேஸ்ட் இருக்காது.
ஆனால் சில பேர் காய்ச்சினா சும்மா தண்ணி மாதிரி அப்படியே அண்ணாந்து குடிக்கலாம்.
கொஞ்சம் திக்கா இருக்கும். சரி,
ஆனால் அது டேஸ்ட் இருக்காது பெருசா. இது வந்து நல்லா டேஸ்டாக இருக்குது.
நல்லா திக்கா இருக்குல்ல, நல்லா தேங்காய் பால் எல்லாமே நான் நிறைய விட்டது பால் எல்லாம்.
ஆனால் தேங்காய் பால் நிறைய விட்டுருக்குறீங்களே, என்ன தெரியுது அப்படியே?
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் திருவி இப்போ ஊற்றுனேனாக்கா
ஒரு தேங்காய் பாலை நாங்கள் மிக்சியில் அரைச்சி தான் அந்த பால் எடுத்துறாங்க.
ம்
ஏஞ்சலுக்கு மிக்சியில் அரைக்கிறாங்க. பால் வந்து நல்லா நிறைய கட்டிக்கா வரும் என்னக்கா.
இப்போ சைன் என்ன சொல்லுங்க, அப்போ அவசரத்தில் படப்பட தேங்காய் திருவுவா.
ம் ம்
ஒவ்வொரு பூவையும் பார்த்தீங்கன்னா இந்த சைஸாக இருக்கும்.
ம்.
சரி, அப்போ அது புளியக்க எப்படி செய்யும்? புளிய பால் வராது இல்லை, அதுக்காக மிக்சிக்க போட்டது.
உண்மையாக என்னன்னா எங்களுக்கு இருக்கிற திருவள்ள வந்து அவ்வளோ மொட்டை இண்டி அப்பா நான் தான் அந்த தேங்காய் திருவிழா வீட்டை நான் தான். அப்போ என்ன செய்யறேன், வச்சு மலம் மலாண்டு வச்சு மலம் மலாண்டு திருவி விட்டுறோம் ரோடு.
சரி, நானும் திருவிழா நான் தெரியுமா? நான் அப்படியே தான். ம்
அப்போ சரி, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே நாங்கள் வந்து எங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இப்படி பாயாசம் செய்கிற நீங்களும் இதே மாதிரி நீங்கள் செய்து பார்க்கலாம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோட சந்திக்கிறோம். பாய்.
பாய்.